ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகர ஆழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது இரண்டாம் திருமொழி, மூன்றாவது பாசுரம். ஏறு அடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டதும் முன் இராமனாய் மாறு அடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லிப்பாடி வண் பொன்னி பேராறு போல் வரும் கண்ண நீர் கொண்டு அரங்கன் கோவில் திருமுற்றம் சேறு செய்தொண்டர் சேவடி செழுஞ்சேறு என் சென்னிக்கு அணிவனே. ஏறு அடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டதும் முன் ராமனாய் மாறு அடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லிப்பாடி வன் பொன்னி பேராறு போல் வரும் கண்ண நீர் கொண்டு அரங்கன் கோயில் திருமுற்றம் சேறு செய் தொண்டர் சேவடி செழுஞ்சேறு என் சென்னிக்கு அணிவனே. பெரு தொண்டர்களுடைய அடியில் படிந்த அந்த சேற்றை என்னுடைய நெத்தியில் அணிஞ்சிப்பேன் அப்படிங்கிறார். பாசுரம் பார்த்தா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். ஏறு அடர்த்ததும் நப்பின்னை பிராட்டியை மணப்பதற்காக எருதுகளை அடர்த்த அந்த விஷயம். ஏனமாய் நிலம் கீண்டதும் பெரியவராகமாய் இந்த உலகத்தை மீட்டதும் கிடந்ததும் முன் ராமனாய் மாறு அடர்த்ததும். இந்த முன் எல்லாத்துலேயும் போட்டிருக்கலாம். முன்னொரு காலத்தில் ராமனாய் மாறு அடர்த்ததும், ராமனாய் மாறு மாறுன்னா எதிரிகளை அடர்த்ததும் வெற்றி பெற்றதும் அவர்களை அழித்ததும் மண்ணளந்ததும் திருவிக்கிரமனாக வளர்ந்து மாபலி சக்கரவர்த்தியிலிருந்து நிலத்தை நிலம் பெற்று அதனை அளந்ததும் இவையெல்லாம் சொல்லி பாடி. நம்மளும் சொல்லிவிட்டோம் அந்த மாதிரி, இதே மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம் நம்ம. ஏறு அடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டதும் முன் ராமனாய் மாறு அடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லி பாடி. அர்த்தமாச்சு. வன் பொன்னி பேராறு போல் வரும் கண்ணநீர். இதெல்லாம் சொல்லி பாடின வெறும் சொல்கிறா பாடுறா மொத்தம் இல்லை, அவளுக்குள்ளே என்னாச்சுன்னா ஒரு ஆனந்த கண்ணீர் வருது அந்த தொண்டர்களுக்கு. வண்ண பெருமை மிக்க, பொன்னின காவிரி, காவிரியை போல காவிரி பேராறு போல் வரும் கண்ணீர். புரியுதா? இப்போ என்ன அர்த்தம் புரியுதா? காவிரி போல பெரிய ஆறு மாதிரி அவள் கண்ணிலேருந்து ஜலம் வருது. யார் இந்த மாதிரி ஏறடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டதும் முன்றாமனாய் மாறு அடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லி பாடி அப்போ வர கண்ணீர் வந்து காவேரி போன்ற பெரிய நதியாக வருது, பெரிய ஆறு போல் வந்து கண்ண நீர் கொண்டு, கண்ண நீர்கள்லாம் இப்போ கண்ணிலேருந்து வர ஜலமெல்லாம் ஒரு ஆறாக பெருகிறது, பெருகுகிறது. அரங்கன் கோயில் திருமுற்றம், பெருமாளுடைய கோயில் திருமுற்றம். முன்னமே சொன்ன பெருமாளுடைய இதில் கிழக்கு பக்கத்தில் இருக்கிற மணல் வெளி தான் இந்த இடத்துல சொல்வார் அப்படின்னு தோணும் நமக்கு. நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போனாலே தெரியும், அந்த மணல் வெளியில் தான் நிறைய மணல் இருக்கும். அரங்கன் கோயில் திருமுற்றம் சேரிசை, அந்த இடம் சேராக போயிடுது. இப்போ பெருமாள் பேரை சொல்லி அந்த ஆனந்த கண்ணீர் காவிரி போல பெரிய நீராக பிரவாகித்து அந்த பெருமாளுடைய திருமுற்றத்தில் இருக்கும் மணல் வழியை ஒரு சேறு நிறைந்த இடமாயிடுறது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அப்படி சேறு செய் தொண்டன். இப்போ என்னாச்சு, அங்கே டான்ஸ் ஆடுறவா பாடுறவா நடக்கிறவா எல்லாருடைய சேவடியிலையும் சேறு ஒட்டின்னு இருக்கு. கற்பனை பண்ணிக்கோங்க. சேவடி செழுஞ்சேறு என் சென்னிக்கு அணிவனை, அப்படிப்பட்ட சேற்றை என்னுடைய நெத்தியில் நான் அணிவேன், எனக்கு திலகமாக அணிந்து கொள்வேன் அப்படி கூட புரிஞ்சுக்கலாம். அது எனக்கு அணிகலன், அதை நெற்றியில் கொள்வது எனக்கு ஒரு பெருமை அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். வாசனம் பிடிக்கலாம், அர்த்தமாயிடுது. ஏறடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டதும் முன்கிராமனாய் மாறு அடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லிப்பாடி வன் பொன்னி பேராறு போல் வரும் கண்ண நீர் கொண்டு அரங்கன் கோயில் திருமுற்றம் சேறு செய்தொண்டர் சேவடி செழுஞ்சேறு என் சென்னிக்கு அறிவனே. சேவடி செழுஞ்சேரான், ரொம்ப ரொம்ப இந்த சேறு ரொம்ப என்ன சொல்றது, புகழ் பெற்றது, பெருமை வாய்ந்தது. அப்படிப்பட்ட அந்த சேற்றினை நான் என்னுடைய நெத்தியில் அணிவேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.